கரூர் பேருந்து நிலையம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்னியர் சமூக இட ஒதுக்கீட்டிற்காக இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி வன்னியர் சங்கத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் இ.வை.பசுபதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளர் புகழூர் க.சுரேஷ் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட அமைப்பு செயலாளர் அ.குணசீலன், அமைப்பு தலைவர் கொங்கு, மாவட்ட துணை செயலாளர்கள் மார்க்கெட் வரதன், வாங்கல் சதீஷ், கரூர் நகர செயலாளர் ராக்கி முருகேசன், ஒன்றிய செயலாளர்கள் ராஜபுரம் சுரேஷ், முனியப்பன், சின்னதாராபுரம் சக்திவேல், பேரூர் செயலாளர்கள் கிழக்கு மாவட்டம் பொய்கை சரவணன், கந்தன், சரவணன், கே.பேட்டை செல்வராஜ், பசுமைத்தாயகம் ராஜசுந்தரம், தடா கோவில் வேலுசாமி, முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இட ஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாப்பனப்பட்டி ரங்கநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சித்தாணி ஏழுமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புண்ணியவாக்கம் சிங்காரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கொரட்டூர் ஜெகநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கயத்தூர் முனியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கயத்தூர் முத்துவுக்கு
கயத்தூர் முத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், கயத்தூர் தாண்டவராயனுக்கு
கயத்தூர் தாண்டவராயனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், பாப்பனாம்பட்டி வீரப்பனுக்கு
பாப்பனப்பட்டி வீரப்பனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், திருதுண்டவாதி தேசிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், பேரஞ்சியூர் அண்ணாமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோடியூர் விநாயகத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோடியூர் கோவிந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
கோவிந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அமரத்தினூர் மயில்சாமிக்கு
அமரத்தனூர் மயில்சாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், குருவிலை குருவிமலை முனுசாமி நாயக்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். குருவிமலை முனுசாமி நாயகருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தொடர்ந்தனூர் வேலுவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், சிவதாபுரம் குப்புசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
தொடர்ந்தனூர் வேலுவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
நத்தமேடு சுப்பிரமணியத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், கடமலை புதூர் மணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். கடமலை புதூர் மணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம். பாப்பனாம்பட்டி ரங்கநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம்.